Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாதத்தின் வாழ்நாள் பலன் வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, இன்றைய இதுதான் உங்களுடைய கோச்சார வரைபடம். ஓகேங்களா? இதுதான், இதை கொண்டு தான் உங்களுக்கு ஜாதக பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி உங்களுக்கு பலன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது கல்யாணம் ஆகாதவங்க இப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு பெண்ணை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மன வாழ்க்கை லைஃப்பை தேடுவீங்க. இப்போ அது பெண் பார்ப்பீங்க, மாப்பிள்ளை பார்ப்பீங்க. ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது சிறப்பாக நடக்குமா? சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? இப்போ யார் யாருக்கெல்லாம் திருமணம் வந்து தடையாயிட்டு இருக்குதோ அவங்களும் திருமண காலங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தடைப்பட்டாவது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்கள் ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி மன வாழ்க்கையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதுதான் வருத்தத்துக்குரியது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் சூதான நிதானத்தோடு இருக்கணும். அப்போ அங்கே என்ன தெரியுங்களா வரும்? பொருளாதார பிரச்சனை வரும், வாக்குவாதம் வரும், நீ பெருசா நான் பெருசான்னு வரும். யாரோ சொன்னதை கேட்டுலாம் இங்கே வந்து எமோஷன் ஆகிட்டு இருப்பாங்க, சந்தேகப்படுவாங்க, சந்தேகப்பட்டு பேசுவாங்க. ஆணாக இருக்கட்டும் ஆணு மேலே பெண்ணும், பெண்ணு மேலே ஆணும், இப்படி சந்தேகப்பட்டு ஒருத்தருக்கு ஒற்றுமை இல்லாத பேசுவாங்க. இதை மட்டும் விட்டு கொடுத்து போங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் விட்டு கொடுத்து போகிறது காலம் சிறந்தது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பொருளாதாரம் வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு கணக்காக ஒரு சீராக இருக்குமான்னு கேட்டாக்கா சீராக இருக்கும், கணக்காக இருக்கும், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பொருளாதார வாழ்வாதாரங்கள் எப்படி வரும்னு கேட்டோம்னாக்கா, சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சில நாள் கடுமையாக உடல் உழைப்பு உழைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த உழைச்ச காசு அப்படியே நிற்கும், வேஸ்ட்டாக போகாது. உழைக்க உழைக்க காசு இல்லைங்க, அப்படி இல்லாமல் உழைச்ச நிற்கும். வண்டி வாகனத்து மூலியமாக, வீடு வாசல் மூலியமாக, வீடு பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வந்து வாங்கி விற்கிறவங்க, கட்டி விற்கிறவங்க, அதை கட்டுமணியில் இருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அந்த மாதிரி தொடர்பில் உள்ள தனுசு ராசிலாம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வளம் வருமானம் வளம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஆல்ரெடி இருக்கிறவங்க எப்படி இருக்குனாக்கா அவங்களுக்கு ஒரு கணக்கான பொசிஷன் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றுக்கு 2-3 முயற்சி பண்ணுவீங்க. அதாவது அதை பிடிக்கலாம் இதை பிடிக்கலாம்னு சொல்லி கண்டப்பக்கம் கை நீட்டுறது, அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் சொல்லி அப்படி அப்படியே மைண்ட் செட்டு மாறிக்கிட்டே போகும். அந்த மாதிரி மாறாமல் மனக்கட்டுப்பாடாதோ ஒரு நிலையாக சீராக ஒரு நிலை நோக்கி ஒரு பாதை நோக்கி பயணிச்சோம்னா கரெக்டாக கண்ணியமாக கரெக்டாக போகும். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தை கோச்சார ரீதியாக உங்களுக்கு வரக்கூடிய கிரக ரீதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சொல்கிறோம். நீங்கள் அதை பார்த்து பண்ணீங்கன்னா அந்த காலகட்டங்கள் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இளைய சகோதர சகோதரிகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு ஜாலி மேனாக இருப்பாங்க, போவாங்க வருவாங்க. சிலருக்கு உடல்நிலை கொஞ்சம் சோக்கா தட்டிக்கிட்டு ஒரு சிகிச்சை பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது தாரத்துக்கு பின் தாய்க்கு பின் தாரங்கிற மாதிரி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையுமான்னு கேட்டாக்கா அமையும். ஓகேங்களா? இப்போ அம்மாவுக்கு என்ன ஒரு மரியாதை கொடுப்போமோ அதே மரியாதையை மனைவி கொடுத்தோம்னா இங்கே பிரச்சனையே கிடையாது, சிறப்பாக போயிடும். அப்போ தாயார் பார்த்தீங்கன்னா காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இங்கே கண்டிப்பாக மாமியா மருமக சண்டை கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அது ஆணுக்காக தான் பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, மாமியார் மருமக சண்டை, மாமியார் மருமக சண்டை இப்படி மாற்றி மாற்றி வரும். அப்போ அந்த இடத்துல அனுசரித்து போனோம்னா பிரச்சனை கிடையாது. இங்கே நான் தான் பெருசு, என்ன இது நான் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள்லாம் வரும். இந்த காலத்தில் பார்த்து பொறுமை நிதானத்தோடு போங்க. அப்போ உயர்கல்வி படிப்பில் எப்படி இருக்க மாட்டோம், அது ஒரு நிலையாக சீராக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உச்சக்கல்வி PhD படிப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா அது ஒரு சீராக நிலையான போக்கில் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உங்களோட பூர்வீகம் குலதெய்வ வழிபாடுலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா உங்களோட குலதெய்வம் பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல நல்லா பாக்கியமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா திருமணம் பார்த்தீங்கன்னா எப்போ எப்போ குலதெய்வம் எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த மாதம் போய் திருமணத்துக்காகவோ ஒரு குழந்தை வேண்டியோ, ஒரு தொழில் வேண்டியோ, ஒரு வருமானத்தை வேண்டியோ, ஒரு குலதெய்வத்துக்கு போய் ஒரு ஒரு பூஜை பண்ணிவிட்டு தேங்காய் பழம் உடச்சிட்டு அது ஆண் தெய்வம் வந்து வேட்டி வெள்ளை வெட்டம், பெண் தெய்வம் வந்து சேலை எடுத்து வச்சு கும்பிட்டு வாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இழுப்பண்ணில் விளக்கு போடுங்க வீட்டில். ஓகேங்களா? போடுங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியலையா இந்த ராசிக்காரங்க, இந்த மாதம் முயற்சி பண்ணி கண்டுபிடிச்சிருவீங்க. அது கூட நமக்கு துப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வேலை அமைப்பு, உங்களோட பொருளாதார வேலை அமைப்பு பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் கணக்காக வேலைக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அடிமை வேலைக்கு போகிறவங்களுக்கு சிறப்பாக சீரும் சிறப்பாக கரெக்டாக வேலை கெத்தாக நீட்டாக இருக்கும், ஒரு பாக்கியமாக இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும். ஓகேங்களா? சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அவங்க வந்து ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் இப்படி மாறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உள்ளூரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஃபர்ட் போடணும், மாவட்டம் மாவட்டம் போயிட்டு வர்றது, பயணிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தொழில் வளம் நல்லா லாபகரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லலாமான்னா சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இதுலேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த மாதிரி பாயிண்ட் நமக்கு கொடுக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் அதாவது இரண்டாம் திருமணம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த இரண்டாம் திருமணம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களை முன்னேற்றம் கிடைக்குங்க. அவங்க பிரார்த்தனை பண்ணாமே ஒரு நல்ல வழி கிடைக்கும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதே மாதிரி வந்து காலகட்டங்களில் தகப்பனாருக்கு ஒரு தாய் தந்தையாருக்கு 60 கல்யாணம் பண்ணக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம் இருந்தால் கேட்டால் கண்டிப்பாக பண்ணி வைக்கலாம்.
நல்லா ஒரு பெரிய ஒரு பாக்கி, பெரிய ஒரு சிறப்பு கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதரிகளும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அதில் பொருளாதார சிக்கலில் கொடுத்து வாங்குற சிக்கலில் கொஞ்சம் நெருக்கடியில் இருப்பாங்க. நண்பர்கள் அதே சூழ்நிலை இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இரண்டாவது தரத்தை மட்டும் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அது கூட கொஞ்சம் பாயிண்ட்டை கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சுமார் ஒரு லெவலாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லலாம்னு கேட்டாக்கா சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் இப்போ அதாவது இப்போ ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, ஒரு கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன மாதிரி பாயிண்ட் இப்போ கிடைக்கும் அப்படின்னாக்கா அது நல்ல விதமாக இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா பொருளாதாரம் வாழ்வாதாரம்லாம் கிடைக்குமா? கிடைக்கும். நான் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பக்கம் ஒரு கேஸ் தீர்ப்பானோட தீர்ப்பு நம்ம பக்கம் ஆகும். ஒரு ஆயில் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸு, நம்ம ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நம்ம வரணுமா? கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். இதெல்லாம் பார்க்கலாம்னா பார்க்கலாம். சரி, டைம் ஆகிட்டு இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.